நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இந்தியாவால் தேடப்படும் முக்கிய நபர் உட்பட காலிஸ்தான் தீவிரவாதிகள் எட்டு பேரை அமெரிக்க புலனாய்வுத்துறை கைது செய்துள்ளது. இந்தியாவில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட காலிஸ்தான் தீவிரவாதிகள் சிலர் அமெரிக்கா மற்றும் கனடாவுக்கு தப்பியோடினர். அங்கும் ஆள்கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களில் முக்கியமான நபராக கருதப்படுபவர் பவித்தர் சிங் பாதாலா. இவர் பாபர் கல்சா இன்டர்நேஷனல் என்ற தடை செய்யப்பட்ட அமைப்பைச் சேர்ந்தவர். பல தீவிரவாத வழக்குகளில் தொடர்புடைய இவரை என்ஐஏ வலைவீசி தேடி வந்தது. இந்நிலையில் பவித்தர் சிங் பதாலா உட்பட எட்டு காலிஸ்தான் தீவிரவாதிகளை அமெரிக்காவின் எஃப் பி ஐ கைது செய்துள்ளது. இவர்கள் சான் ஜோகுவின் மாகாணத்தில் ஆள்கடத்தல் போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களை கைது செய்ய உள்ளூர் போலீசாரும் எஃப் பி ஐ அதிகாரிகளும் முடிவு செய்தனர். பல இடங்களில் நடத்தப்பட்ட தேடுதல் வேட்டை மூலம் பவித்தர் சிங் பதாலா, அமிர்தபால் சிங், விஷால் உள்ளிட்ட எட்டு காலிஸ்தான் தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் வைத்திருந்த சட்டவிரோத துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அமெரிக்க மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இவர்கள் கைது செய்யப்பட்டனர் என அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர்.